விக்ரமன் ஒரு டைரக்டர், அவர் போட்டிருக்கிறாரு ஒரு பதிவு. அடாடாடாடா, என் வாழ்க்கையில நான் ரொம்ப ரசிச்ச, எனக்குள் சில வெளிச்சங்களை ஏற்படுத்திய வார்த்தைகள். அவர் சொல்றார், நான் சென்னைக்கு வந்து படம் பண்றதுக்கு ஸ்ட்ரகிள் பண்ற பீரியட்ல எங்க அப்பா தவறிட்டார். ஊருக்கு போறதுக்கு காசு இல்ல, யார் யார்கிட்டயோ கடனும் உடனும் வாங்கிட்டு சாவுக்கு போயிட்டு வந்துட்டேன். பதினாறாவது நாள் காரியம், கடிதம் போட்டாங்க, நீ வந்து எல்லா செலவையும் பார்த்துக்கப்பான்னு. அப்போ அந்த காலத்துல எனக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இல்லாம போக முடியாது. பர்வீன் சுல்தானா இதை சொல்றேன்னா எனக்குள்ள ஏதோ ஒரு அசைவு ஏற்படுத்தி இருக்குதானே இந்த மேட்டர். உங்க வாழ்க்கையில அசைவு ஏற்படுத்துதான்னு பாருங்க. காசு இல்லை என்கிட்ட. நான் என்ன பண்ணேன், மணிவண்ணன் சார் தெரியுமா, இறந்துட்டார் இப்ப இல்ல. அவர் வீட்டுக்கு போனேன். அவர் கையில நான் ஒரு கதை கொடுத்திருந்தேன். அவர் வாசலை தட்டி உள்ள போய் சொன்னேன், சார் எங்க அப்பா இறந்துட்டார், காரியத்துக்கு போறேன், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வேணும், நீங்க சும்மா கொடுக்க வேண்டாம் சார், உங்ககிட்ட நான் ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்துருக்கேன்ல, அதை நீங்களே வச்சுக்கோங்க சார், எனக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தாங்க சார். மணிவண்ணன் சார் சொன்னாரா, பைத்தியமா நீ, என்ன ஸ்கிரிப்ட் இது, இது போய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுப்பியா, அப்பாவுடைய காரியத்துக்கு தானே போற, ஸ்கிரிப்ட் உந்துதான், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நான் தரேன், வாங்கிட்டு போ. வாங்கிட்டு அவர் போறார். போயிட்டு மணிவண்ணன் சாரை வச்சு ஆறு ஏழு படம் பண்ணிட்டார். அப்புறமா பல காலமாச்சு. பல காலத்துக்கு அப்புறமா மணிவண்ணன் சாரை சந்திக்கிறாரு விக்ரமன் சார். சந்திக்கும் போது சொன்னாராம், சார் ஒரு விஷயம் மறந்தே போறேன் சார். என்னப்பா? உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நான் கடன் சார், அதை கொடுக்கவே இல்லை சார். மணிவண்ணன் சார் சொன்ன பதிலை என் தோழமைகளே, என் தமிழ் உறவுகளை வீட்டிற்கு செல்லுகின்ற பொழுது மனதிலே சுமந்து செல்லுங்கள். மணிவண்ணன் சார் சொன்னார், ஒரு குழந்தை, ஒரு பையன் தன் அப்பா காரியத்துக்கு போகிறதுக்காக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தேடி அலைஞ்சுக்கிட்டு இருந்தான், இங்கிட்டும் அங்கிட்டும். அதை இந்த பிரபஞ்சம் பார்த்துட்டு இருந்துச்சு. அது கையில எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கையில வச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருந்துச்சு. அந்த இளைஞன் கிட்ட மணிவண்ணன் வந்து சிக்கினான். மணிவண்ணன் அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாவை கொடுத்துட்டான். இந்த பிரபஞ்சம் அந்த விக்ரமனின் மூலமாக ஏழு படங்களில் நடிக்க வைத்து எழுபத்தைந்து லட்சம் ரூபாவை எனக்கு தந்துவிட்டது. இந்த பிரபஞ்சம் கையில வச்சுக்கிட்டு சுத்துது பல விஷயங்களை. அதற்கு நாம் தயாராகிறோமா என்று கேட்கிறது அந்த செய்தி என்னை. நாம் சாதாரணமாக கடந்து போகிறோம். எதையும் நம்மால் சாதாரணமாக கடந்து விட முடியாது என்று எனக்கு அந்த மெசேஜ் சொல்லுது.